சரணம். கற்பன் திருவடியே சரணம். அதாவது தொழில் செய்கிறவங்களுக்கு, அதுபோல் வேலைகள் வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த எந்த காரியம் செஞ்சாலும் அதில் வந்து ஒரு தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பண வரவு இருக்காது, வர்ற பணமும் தங்காது, காரிய தடைகள் ஏற்படும். இந்த காரிய தடைகள் வந்து கிரக சூழ்நிலைகளால் ஏற்படலாம், மூதாதையர் சாபத்தினால் ஏற்படலாம், என்ன குலதெய்வ சாபத்தினால் ஏற்படலாம். இதுபோல் பல பிரச்சனைகள் ஏற்படும். காரியம் எந்த செயல் செஞ்சாலும் அதில் ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த காரிய தடைகள் தீர ஆஞ்சநேயர், சிவனின் அம்சமான ஆஞ்சநேயரை சனிக்கிழமை தோறும் போய் இருபத்தி ஏழு வெத்தலை இருபத்தி ஏழு வெத்தலை வச்சு மாலை கட்டி ஆஞ்சநேயருக்கு சனி என்ன மாலை சாத்தி அவல் பிரசாதமாக வச்சு அவரை வணங்கிட்டு அந்த அவலை அங்கே வர்ற அவரை வணங்க வர்ற மக்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வந்தால், இதை ரெகுலராக சனிக்கிழமை சனிக்கிழமை செஞ்சுட்டு வந்தோம்னா காரிய தடைகள் நீங்கி செய்கிற செயல்களில் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதுபோல் தீராத பிரச்சனைகள், எதுக்கு பிரச்சனை வருது? ஒரு பிரச்சனை தீர ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை தீர ஒரு பிரச்சனை, தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். ஏன் வருதுன்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நரசிம்மரை, அதுவும் லட்சுமி நரசிம்மரை வணங்கிட்டு வரணும். லட்சுமி நரசிம்மரை இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்து, அவர் கோயிலை இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்து லட்சுமி நரசிம்மரை வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா தீராத பிரச்சனைகள் தீர்ந்து கிடைக்கும். இதுவும் சனிக்கிழமை தான் செய்யணும். அதுபோல் கருட பகவான், கருட பகவானையும் வேதங்களை வேதங்களின் அரசன் கூட சொல்லலாம் கருட பகவான். இந்த கருட பகவான் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். என்ன காக்கும் கடவுளான நாராயணனின் வாகனம். இந்த கருட பகவானையும் சனிக்கிழமை தோறும் இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்து அவரையும் மனதார வணங்கிட்டு வந்தோம்னா காரிய தடைகள், தீராத பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக படிப்படியாக தீர்ந்து கிடைக்கும்.
யார் பேசுறது?
இவங்க மூணு செயலையும் மூணு பேரையும் ஒரே நேரத்தில் வணங்கணும்லாம் இல்லை. எல்லா இடத்துலையும் லக்ஷ்மி நரசிம்மரோ நரசிம்மரோ இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதுபோல் கருட பகவானுக்கும் தனி சன்னதியெல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஆனால் பெருமாள் கோயிலில் ஆஞ்சநேயர் தனி சன்னதியாக கண்டிப்பாக இருப்பார்.
அவரோட சூடு மரியாதை வச்சிருக்காரு.
அவரை மனதார வணங்கி அவரையும் இருபத்தேழு முறை சுற்றி வர்றதுக்கான சான்ஸ் இருந்துச்சுன்னா இருபத்தேழு முறை அவரையும் சுற்றி வணங்கி அவல் பிரசாதத்தை மக்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு வாங்க, தானமாக கொடுத்துட்டு வாங்க. இருபத்தேழு முறை சுற்றி வர்றதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னாலும் அவரை மனதார வணங்கி இருபத்தேழு வெற்றிலகை மாலை சாத்தி அவரை வணங்கிட்டு வாங்க. இதை இப்படி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா காரிய சித்தி ஏற்படும், காரிய தடைகள் விலகி கிடைக்கும். இதை பயன்படுத்திக்கோங்க. மனசார தெய்வத்தோட நாமங்களை சொல்லிட்டு வாங்க. தெய்வத்தோட அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கும். எந்த தெய்வத்தை வணங்கினாலும் குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. இப்போ இருக்கிற மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு கோயிலாக ஏறி இறங்குறாங்க. ஆனால் குலதெய்வத்தை வணங்குறது இல்லை. குலதெய்வத்தின் அனுமதி இருந்தால் மட்டுமே பிற தெய்வங்களோட அனுக்கிரகம் கிடைக்கும். அதனால் குலதெய்வத்தோட திருநாமத்தை எப்பவும் மனதார சொல்லிக்கிட்டே வாங்க. அதுபோக பெரிய தெய்வங்களோட அனுகிரகத்துக்கு அவங்க கோயில்களில் போய் பெரிய தெய்வங்களையும் வணங்குங்க. ஒவ்வொரு தெய்வங்களோட அனுகிரகமும் இருந்துச்சுன்னா, குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும்போது மற்ற தெய்வங்களோட அருளும் ஆசியும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் ஏற்படுற பிரச்சனைகளும் தீர்ந்து கிடைக்கும். நல்லது. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்தோடு. கருப்பா சரணம். கற்பன் திருவடியே சரணம் சரணம் சரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நமக.